ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை வெகு தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வசனங்கள். ஏசாயா அறுபது ஒன்று முதல் பதினான்கு. தியான வசனம் அறுபதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அறுபது எட்டு. மேகத்தைப் போலவும் தங்கள் பலகணி துவாரங்களுக்கு தீவிரிக்கிற புறாக்களைப் போலவும் பறந்து வருகிற இவர்கள் யார்? புறாக்களைப் போல பறந்து வருகிற இவர்கள் யார்? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய தியானத்திற்கு கூடுதலாக நீங்கள் ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வசனங்களையும் கூட வாசிப்போம் என்றால் அது அதிக பிரயோஜனமாக இருக்கும். இன்று அந்த தியான வசனமாக உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புவது ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஆதியாகமம் எட்டு பதினொன்று. அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ, அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றென்று அறிந்தான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, புறாக்களைப் போல பறந்து வருகிற இவர்கள் யார் என்று சொல்லுகின்ற அந்த வசனத்தின் அடிப்படையிலே புறாவினுடைய குணாதிசயங்களை குறித்து தியானித்து நம்முடைய வாழ்வோடு நாம் அதை இசைத்து இணைத்து பார்த்து வருகிறோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்கின்ற பொழுது புறா சமாதானத்தின் அடையாளமாக இருக்கிறது. சமாதானத்தின் அடையாளமாக இருக்கிறது. ஆதியாகமத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறாம் வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகள் தோற்றங்களிலெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாயிருந்தது. மனிதனின் நிமித்தமாக தேவனுடைய இருதயம் விசனப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனுடைய அக்கிரமம் பெருகிறது. ஆகையினாலே அவனுடைய நினைவுகளின் தோட்டம் தோற்றமெல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நித்தமும் பொல்லாததாக. ஏதோ ஓரிரு நாள் அவன் பொல்லாப்பை செய்தான், நன்றாக இருக்கிறான் என்றால் நித்தமும் பொல்லாததாக இருந்தது. ஆக இதனுடைய இதை நாம் ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷன் அவன் சமாதானத்தை இழப்பதற்கு காரணமாக இருக்கிறான். சமாதானத்தை இழந்தவனாக இருக்கிறான். தேவனுடைய சம்மன அமைதியும் கெடுக்கிறவனாக அவன் இருக்கிறான் என்பதைத்தான் இங்கே பார்க்கிறோம். ஏனென்றால் ஆண்டவருடைய இருதயத்திற்கு அது விசனமாய் இருந்தது. என்னுடைய செயல்பாடுகள் என் தேவனை பிரியப்படுத்தும் என்றால் நான் ஒரு சமாதான பிள்ளை.
ஆனால் தேவனுக்கு மன கலக்கத்தையும் திகிலையும் கொடுக்கும் என்றால், ஆண்டவருக்கு விசனத்தை நான் கொடுப்பேன் என்றால், அவருடைய இருதயம் விசனப்படும் என்றால், என் நிமித்தமாக நான் அவருடைய அவருக்கு எதிராக செயல்படுகிறேன், அவருடைய மன அமைதியை நான் குலைக்கிறேன் என்பதுதான் பொருள். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அக்கிரமம் பூமியிலே பெருகிற்று. ஆண்டவர் தாம் உண்டாக்கின மனுஷனுக்காக மனஸ்தாபப்பட்டாராம். உன் நிமித்தமாய் என் நிமித்தமாய் மனமகிழ வேண்டிய ஆண்டவர் மனஸ்தாபப்படுவார் என்றால், என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அவருக்கு எவ்வளவு துரோகம் செய்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் இந்த நாளில் தானே ஆண்டவருக்கு நெருங்கி ஜீவிக்கும்படியாய் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் நாம் வர வேண்டும். இப்படிப்பட்ட சமாதானமற்ற ஒரு சூழ்நிலையிலே அவர்களை எப்படியாயினும் தன்னுடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக நோவாவுக்கு கட்டளையிடுகிறார். நோவா நூற்றி இருபது ஆண்டுகள் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார். ஆனால் எந்த பயனும் இல்லை, எந்த பயனும் இல்லை. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த ஜனங்கள் சமாதானத்தை இழந்தவர்களாக இருந்தார்கள். ஆம், அழிவு வந்தது, அழிவு வந்தது. தண்ணீரினாலே ஆண்டவர் ஜனங்களை அழித்தார். பூமி வெறுமையாயிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் நிமித்தமாய் நான் வாழுகின்ற பூமி நாசமடையக்கூடாது. என் நிமித்தமாய் என்னை சார்ந்திருக்கிற மக்கள் நாசமடைந்து விடக்கூடாது. இங்கே அனைவரும் மாண்டு போனார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பேழையை கட்டும்படியான உத்தரவு கொடுக்கப்படுகிறது. பேழைக்குள்ளாக நோவாவும் அவனுடைய குடும்பத்தார் எட்டு பேரும் உள்ளே அமைகிறார்கள். அதோடு ஆண்டவர் சொன்னபடியாக எல்லா விதமான பறவைகள், பட்சிகள் எல்லாவற்றிலையும் ஜோடி ஜோடியாக உள்ளே சேர்த்து வைக்கிறார். மழை நின்று போகிறது. பெய்த மழை இப்பொழுது நின்று போய்விட்டது. ஆனால் எப்படி இறங்குவது என்று தெரியவில்லை. ஒரு குழம்பின ஒரு நிலை, நோவாவுக்கு ஒரு சமாதானம் இல்லாத ஒரு நிலை. நாம் கீழே வெளியே இறங்கி வர வேண்டும், இங்கே இருக்க ஆண்டவருடைய கட்டளைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆகையினாலே தண்ணீர் வற்றிவிட்டதா என்று பார்ப்பதற்கு என்ன செய்வது என்று சொல்லி அவன் காகத்தை வெளியே விடுகிறான். ஜன்னல் வழியாக காகம் போகிற போக்கும் வரத்துமாக இருந்தது. ஆகையினாலே அவன் புறாவை எடுத்து அனுப்புகிறான். அந்த புறா சென்று திரும்பவுமாய் வந்துவிட்டது. அவன் உள்ளே இழுத்து கொண்டான். மறுபடியும் ஒரு வாரத்திற்கு அப்புறமாக புறாவை அனுப்புகின்ற பொழுது அது தன்னுடைய அலகினாலே ஒரு ஒலிவ இலையை கொண்டு வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், சமாதானம் அற்ற ஒரு சூழ்நிலையிலே சமாதானம் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகின்ற ஒரு முகமாக, ஒரு அடையாளமாக ஒலிவ இலையை இந்த புறாவானது கொண்டு வந்தது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது சமாதானத்தின் அடையாளத்தை வெளிப்படுத்துகிறது. புறாவானது சமாதானத்தின் அடையாளத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த புறாவானது தன்னை தாக்க வருகின்ற எந்த எதிரிகளிடத்திலேயும் எதிர்த்து தாக்குதல் நடத்துவது கிடையாது.
துன்பத்தையும் துயரத்தையும் ஏன் மரணத்தை கூட தாங்கிக் கொள்ளும் ஒரு குணமுடையதாக இந்த புறா காணப்படுகிறது. சமாதானத்திற்கு அடையாளமாக இன்றும் புறாவை பயன்படுத்துகின்ற வரலாற்றை நாம் அறியலாம். மக்கள் மீது கர்த்தர் ஜலத்தினால் நியாய தீர்ப்பின் தண்டனை கொடுத்தபோது உலகம் கலக்கத்தினாலும் பயத்தினாலும் சமாதானமற்ற நிலையிலும் இருந்தது. பேழையிலிருந்து நோவாவும் தண்ணீரினால் ஏற்பட்ட அழிவை எண்ணி சமாதானமின்றி எப்போது தண்ணீர் வடியும் என்று அறிய முடியவில்லை என்று எண்ணின வேளையில் சமாதானத்தின் செய்தியை புறா நோவாவிற்கு கொண்டு சென்றது. ஒலிவ இலையை எடுத்துச் சென்றது. தண்ணீர் வற்றி வருகின்ற நல்ல செய்தியை, கலக்கமற்ற சமாதான செய்தியை கூறி அறிவித்தது. அன்பானவர்களே, இன்று நம்முடைய நிலை என்ன? நான் சமாதானத்தின் கருவியாய் உள்ளேனா அல்லது சமாதான குலைச்சலுக்கு வழிவகுக்கிறேனா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாக்கிய வசனங்களிலே குறிப்பிடுகின்ற பொழுது பரிசுத்த மத்தேயு ஐந்து ஒன்பதிலே அவர் குறிப்பிடுகிறார், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்பதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நாம் தேவனுடைய புத்திரர் என்று அழைக்கப்படும் வாழ்க்கை வாழ ஆண்டவர் ஆவலோடு நம்மிலே எதிர்பார்ப்போடு காத்து நிற்கிறார். புறாவை போன்று நீங்களும் நானும் தீமைக்கு எதிர்த்து நிற்காமல் தீமையை நன்மையினால் வெல்ல வேண்டும். ஆண்டவர் கூறுவது யாதெனில், உங்களால் ஆன மட்டும் எல்லாரோடும் சமாதானமாயிருங்கள் என்பதே. இந்த சமாதானம் முதலாவது என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் உண்டா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தருகின்ற சமாதானத்தை நீ நானும் பெற்றவர்களாக அந்த அனுபவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களாக நாம் இருக்கிறோமா? உனக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்ததை நீ உணர்ந்துள்ளாயா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சமாதானத்தை கொடுக்கிறவராய் வந்தார். அவருடைய சிலுவை பாடுகள், மரணம் யாவும் எனக்கும் உனக்கும் சமாதானத்தை கொடுப்பதற்காகத்தானே. அவரிடம் சமாதானத்தை பெற்றுக்கொண்டோமானால் நிச்சயமாக நீயும் நானும் குடும்பத்திலும் சமூகத்திலும் நாட்டிலும் சமாதானத்தை கொடுக்கிறவர்களாக காணப்படுவோம். பவுலடிகளார் பிலிப்பு சபைக்கு எழுதுகின்ற பொழுது நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் என்று கூறுகிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சமாதானத்தை எந்த ஞானமும் அறிவும் மனித முயற்சியும் கொடுக்க முடியாது. தேவன் ஒருவரே கொடுக்க முடியும். தன்னுடைய வாழ்க்கையில் இந்த சமாதானத்தை பெற்ற தேவனுடைய பிள்ளை சமாதான ஊழியத்தை செய்கிறவன் என்பதையும் அறியலாம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ சமாதானத்தை பெற்ற நீ உள்ளத்தில் சமாதானமின்றி தவித்துக் கொண்டிருக்கும் கணக்கற்ற மக்களுக்கு தேவ சமாதானத்தை கொடுக்க வேண்டியவன் என்பதை மறந்து போகாதே. நீ உத்தரவாதம் செய்ய வேண்டியவன். ஆண்டவர் உக்கிராணத்தை உன்னிடத்திலே கேட்பார். மாத்திரமல்ல, உன் நிமித்தமாக உன் குடும்பத்தில் சமாதானம் உண்டா? என் மகன் அல்லது மகள், என் மருமகன் அல்லது மருமகளினால் எங்கள் குடும்பத்தில் சமாதானம் நிரம்பி வழிகிறது என்று உன்னை குறித்து சொல்லப்படுகிறதா?
உன் குடும்பத்தில் அல்லது உன்னை நீ சென்றிருக்கிற இடத்திலே அப்பப்பா இவள் அல்லது இவன் எந்த நேரத்தில் வந்தானோ அன்றிலிருந்து குடும்ப சமாதானமே சீரழிந்து விட்டது என்று சொல்லப்படுகிறதா? யோசித்துப்பார். அருமையான சகோதரா சகோதரி, நீங்களும் நானும் சமாதானத்தை கொடுக்கிறவர்களாக, ஆறுதல் கொடுக்கிறவர்களாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. ரெபேக்காள் அங்கே ஈசாக்குனுடைய வீட்டிற்கு வந்த பொழுது அவன் தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் மாறி ஆறுதல் அடைந்தான் என்று சொல்லப்படுகிறது. தேவனுடைய பிள்ளையே, அருமையான சகோதரி, நீ ஆறுதல் நீ புகுந்த வீட்டிற்கு ஆறுதல் கொடுக்க வேண்டியவள். பிறந்த வீட்டில் ஆறுதல் கொடுக்கிறவளாக நீ இருப்பாய் என்றால் புகுந்த வீட்டிலும் நீ நிச்சயமாக ஆறுதல் கொடுக்க முடியும். உன்னையும் என்னையும் சமாதான கருவியாக ஆண்டவர் அழைத்திருக்கிறார். நாம் அழைக்கப்பட்ட நம்முடைய அழைப்பிலே, உத்தியோகத்திலே, பணியிலே, திருச்சபையிலே சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுவரை நான் சமாதானத்தை சிதறடித்து விட்டேன் என்று கருதினால் சமாதான பிரபுவிடத்திலே ஓடிவா. அவர் தம் சமாதானத்தால் உன்னை நிரப்பி நீ சமாதானம் கொடுக்கிறவனாய் வாழ உனக்கு உதவி செய்வார். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, புறாவை போன்று நாங்கள் சமாதான செய்தியை கொண்டு வருகிறவர்களாக, சமாதான செய்தியை கூறி அறிவிக்கிறவர்களாக, ஆண்டவருடைய பிள்ளைகள் என்கிறபடியினாலே எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் ஆண்டவரே பதிலுக்கு பதில் தாக்குகிறவர்களாக அல்ல, ஆண்டவரே நாங்கள் சீறுகிறவர்களாக அல்ல, தீமையை நன்மையினாலே வென்று நாங்கள் சமாதான பிரபுவின் பிள்ளைகள் என்பதை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த எனக்கும் எங்களுக்கும் அந்த சிந்தையை தாரும். என்னுடைய உள்ளான மனதிலே சமாதானம், உறவினர்களோடு சமாதானம், உறவுகளோடு சமாதானம், சக விசுவாசிகளோடு சமாதானம், சக பணியாளர்களோடு சமாதானம் என்ற நிலைக்குள்ளாக கடந்து வர ஆண்டவர் உதவி செய்வீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.